Hello friends, welcome back to my channel T O T. ரீசெண்டாக நம்ம lokeshkanagaraj இயக்கத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிட்டு வர்ற திரைப்படம் தான் கூலி. இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் சூப்பராக இப்போ வேலைகள் நடந்துட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிட்டு இருந்தது. இந்த படத்தில் super star Rajinikanth, Shruthihassan, Upendra, Nagarjuna, Sathyaraj போன்ற பிரபலங்கள் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து யாரோ வீடியோ எடுத்து நேற்றைக்கு இந்த படத்துலேருந்து ஒரு சீனை லீக் பண்ணிட்டாங்க. அந்த leaked வீடியோவில் nagarjuna அவர்கள் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஃபைட் பண்ற மாதிரியான அந்த சீன் அமைஞ்சிருக்கு. அந்த சீனை கம்ப்ளீட்டாகவே வீடியோ எடுத்து லீக் பண்ணியிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட படக்குழு ரொம்ப கவலையில இருக்காங்களாம்.
இது தொடர்பாக இந்த படத்தோட இயக்குனர் lokeshkanagaraj அவர்கள்கிட்ட கேட்கும் போது,
எல்லாரோடைய இரண்டு மாத உழைப்பு வீணாகிடுச்சு, இந்த மாதிரி வீடியோக்கள் பரப்புறதை தயவு செய்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோட கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்போ எப்படி இருக்குன்னா, அட பாவிங்களா, படம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஓட விடாம திருட்டு சீடியில ரிலீஸ் பண்றீங்க, படம் எடுக்க எடுக்கவா இப்படி லீக் பண்ணுவீங்க அப்படின்னு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் தவிர்த்துக்கிட்டா அந்த படக்குழுக்கும் அதுக்கு பணம் போட்ட ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு துறையிலுமே எல்லாருமே வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கிளம்புறேன். டாட்டா.